வேலைவாய்ப்பு தேடிக்கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என் இனிய வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா கிராம உதவியாளருக்கு அப்ளிகேஷன் போயிட்டுருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதில் சில முக்கியமான விஷயம்லாம் இருக்குது. இது தெரியாமல் யாரும் அப்ளை பண்ணிடாதீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நான் முழுசாக சொல்லியிருக்கேன். இந்த ஸ்டெப்ஸு இதை நான் சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நிறையா பேர் சந்தேகம் கேட்டிருந்தீங்க, அந்த சந்தேகத்தை ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க, லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக் நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். தூத்துக்குடி, திருநெல்வேலி, இது மாதிரி 2-3 டிஸ்ட்ரிக் சொல்கிறேன். இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுங்கள். இது பார்க்காம நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் ஃபீல் பண்ணாதீங்க. இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு நான் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக் அஃபிஷியல் வெப்சைட் போயிட்டேன். தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்னு நீங்கள் குரோமில் டைப் பண்ணாலே இந்த பேஜ் வந்துடும். இதுதான் உங்கள் அஃபிஷியல் டிஸ்ட்ரிக் வெப்சைட். இந்த மாதிரி நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக் வெப் குரோமில் போட்டிங்கன்னா வந்துடும். இது சைடில் பார்த்தீங்கன்னா இந்த வேக்கன்சி கொடுத்துருப்பாங்க, அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே இருக்கும். இது போய் டவுன்லோட் பண்ண தெரியலனா மட்டும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் இப்போ தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா இத்தனை தாலுகாவிலேருந்து வேக்கன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு விளாத்திக்குளம் டிஸ்ட்ரிக் எடுத்துக்கிறேன். நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணியிருக்கனால இந்த பேஜ் வந்துருச்சு எனக்கு. நீங்கள் எந்த தாலுகாவோ அந்த மாதிரி எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்களோ அந்த தாலுகா அது மாதிரி டவுன்லோட் பண்ணிக்கோங்க உங்கள் அஃபிஷியல் வெப்சைட்டில் இருந்து. அப்படி தெரியாத பட்சத்துக்கு மட்டும் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுவேன். கால் தயவுசெய்து பண்ணாதீங்க. இப்போ பார்த்துட்டிங்கன்னா அதோட பிடிஎஃப் லிங்க்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க என்னென்ன இதுக்குன்னு. நான் கோவில்பட்டி இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. மொத்தம் கோவில்பட்டியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 வேக்கன்சி வந்திருக்கு. 7 கிராமத்தில் இருந்து உங்கள் தாலுகாவில், கோவில்பட்டி தாலுகாவில் இருந்து. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிச்சைத்தலை வன்பட்டி இந்த கிராமத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ண நினச்சிங்கன்னா அது அவங்க அப்ளிகேஷன் மேலே 1ன்னு போட்டு அந்த சைடில் எங்களுக்குள்ள கார்னரில் நம்பர் இருக்கும், அதில் 1 போட்டுக்கோங்க. இது ரெண்டாவது கிராமத்துக்கு விண்ணப்பிங்கன்னு நினச்சிங்கன்னா இந்த தாலுகாவில் இருக்கவங்க 2ன்னு போட்டுக்கோங்க. அந்த மாதிரி உங்கள் தாலுகாவுக்கும் தனியாக நம்பர் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அது கிளியராக மென்ஷன் ஆகும். கிளியராக மென்ஷன் பண்ணுங்கள், ஏன்னா இதுதான் முக்கியம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உள்ள கிராமத்துக்கு நீங்கள் விண்ணப்பிக்கன்னு நினச்சிங்கன்னா சுழற்சி எண் 43 இதுக்கு. இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கன்னா நீங்கள் மிகவும் பிற்பட்டவராக மற்றும் பிற்பட்டவராக இருக்க வேண்டும் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. மற்றும் பார்த்தீங்கன்னா சீர்பான பினர்னு கொடுத்துருக்காங்க. எம்பிசி டிஎன்சி பெண்கள் இவங்களுக்கு தான் இந்த ஊரில் Preference கொடுத்துருக்காங்க. இதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள். எதுக்கு உங்களுக்கு Preference அதிகமாக இருக்கோ, இப்போ நீங்கள் ஷெட்யூல் கேஸ்டில் இருக்கீங்களா, பிசியில் வரீங்களா, ஜென்ரலில் வரீங்களா, எதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு உங்கள் கேட்டகரியில் எங்கே வேக்கன்சி அதிகமாக இருக்கோ அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்கள் தாலுகாவில் பாருங்கள், எந்த தாலுகாவில் எந்த கிராமத்தில் உங்களுக்கு அதிக வேக்கன்சி, உங்களுக்கு Preference ஃபஸ்ட்டு கொடுக்குறாங்களோ அதை பார்த்து அப்ளை பண்ணுங்கள். அதை பார்க்காம நீங்கள் பாட்டு அப்ளை பண்ணிடாதீங்க. ஏன்னா அப்போ தான் அவங்க ஃபஸ்ட்டு Preference யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த அப்ளிகேஷன் மேக்ஸிமம் அந்த ஜாப் போகும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மூணாவது சித்திரம்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்குது கோவில்பட்டி தாலுகாவில். இந்த தாலுகாவில் பார்த்தீங்கன்னா சுழற்சி எண் இதுக்கு 45. இதுக்கு பார்த்தீங்கன்னா பொது பிரிவினர், இது யார் வேணால் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இதில் நீங்கள் எந்த கேஸ்ட்டு எல்லாம் வரீங்களோ அதை பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இப்போ இன்னொரு டிஸ்ட்ரிக்ட்டும் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்படி எதுவும் உங்களுக்கு நான் சொல்கிறது உங்களுக்கு தெரியலை, கிளியராக இல்லைன்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இது திருவண்ணாமலையில் வந்தவாசி தாலுகாவுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவோம். வந்தவாசி தாலுகாவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 9 கிராமத்துலேருந்து வேக்கன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பஞ்சாரை, பாஞ்சாரை, அப்புறம் இந்த மாதிரி 9 ஊரில் வல்லம் இதெல்லாம். இது பார்த்தீங்கன்னா இப்போ மொதல் பார்த்த மாதிரி பாஞ்சாரை கிராமத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ண நினச்சிங்கன்னா அதோட அப்ளிகேஷன் நம்பர் வந்து 1. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் வேறுபடும். இது அப்ளிகேஷன் மேலே கொடுத்துருப்பாங்க நீங்கள் ஃபில் பண்ண போது. இதை பார்த்து தான் ஃபில் பண்ணணும். நிறைய பேர் கேட்டீங்க இது நம்பர் எங்கே இருக்குன்னு. இதுதான் அந்த நம்பரு. இதுக்கு பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு வகுப்பு பொது பிரிவினர். இது ஆண் பெண் Preference யாருக்கு கொடுக்குறா, இதுவும் பொது தான். இதுக்கு யாருக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இது யார் வேணால் அதுக்கு அப்ளை பண்ணலாம். முன்னுரிமை இது சர்டிஃபிகேட்டில் இந்த கிராமத்துக்கு. இது போக முன்னுரிமை யார் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா ராணுவ எக்ஸர்வீஸ்மேன் PSTM certificate வச்சுருந்தா, இந்த மாதிரி சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. இதெல்லாம் பார்த்து அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி சில பேர் PSTM certificate, ex-serviceman certificate, விதவை சான்றிதழ் இதெல்லாம் வச்சுருப்பீங்க. உங்கள் தாலுகாவில் எந்த கிராமத்துக்கு உங்களுக்கு Preference வருது இதெல்லாம் பார்த்து அப்ளை பண்ணுங்கள். திடீர்னு உங்களுக்கு அந்த மாதிரி சான்றிதழ் இல்லாமல் இருந்துச்சுன்னா பொது பிரிவில் அப்ளை பண்ணுங்கள். எந்த கேஸ்ட்டில் வரீங்களோ, இப்போ ஷெட்யூல் கேஸ்ட்டு இந்த மாதிரி வந்தீங்கன்னா ஆதி திராவிடர் எதில் அதில் கொடுங்க. ஜென்ரல் கேட்டகரியில் பிசி இந்த மாதிரி வந்தீங்கன்னா பிசியில் பொது பிரிவில் இருக்கும் பாருங்கள். எதுவுமே முன்னுரிமை இல்லாதவங்க இந்த மாதிரி காலம் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இந்த மாதிரி காலத்தில் எந்த ஊர் கொடுத்துருக்காங்களோ நாலாவது, இப்போ நாலாவதுனா மண்மண்டூர் இந்த மாதிரி கிராமம் இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு மேக்ஸிமம் ஜாப் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதோட எக்ஸாம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. டென்டென்டிவாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 9ஆம் மாதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டேட்டு கரெக்டாக சொல்ல முடியாது. அதே மாதத்துல எக்ஸாம் இருக்கும், 9ஆம் மாதத்துல இன்டர்வியூ இருக்குன்னு சொல்லிட்டு வெப்சைட்டில் டென்டேட்டிவாக சொல்லியிருக்காங்க. அப்புறம் இதோட செலெக்ஷன் ப்ராசஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம், ரிட்டன் எக்ஸாம் அடுத்து உங்களுக்கு இன்டர்வியூ, இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. மார்க்லாம் எப்படி ப்ரொவைட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் இருப்பிட சான்றிதழ், நீங்கள் அந்த தாலுகாலேருந்து விண்ணப்பிச்சிருக்கீங்களா, இந்த மாதிரி அந்த சர்டிஃபிகேட்டுக்கு ஒரு மார்க்கு, அப்புறம் உங்கள் எக்ஸாம் ரிட்டன் மார்க்கு, அதுக்கப்புறம் இன்டர்வியூவில் கேட்பாங்க, இன்டர்வியூவில் நீங்கள் எடுக்கிற மார்க்கு, அப்புறம் வாகனம், அந்த இருசக்கர வாகனம் இருக்குது பாருங்கள், அது ஓட்டும் திறன், இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் வைப்பேன்னு சொல்லியிருப்பாங்க. டிரைவிங் லைசன்ஸ் இருந்துச்சுன்னா இந்த ஓட்டும் திறன் டெஸ்ட்டு உங்களுக்கு இருக்காது. அப்படி உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் இல்லாமல் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓட்டும் டிரைவிங் டெஸ்ட் வைப்பாங்கன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க வெப்சைட்டில். இந்த மார்க்கில் இந்த நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் ஒவ்வொரு உங்களுக்கு மார்க் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பாங்க. இந்த மார்க் அடிப்படையில் ஃபஸ்ட்டு அந்த Preference அடிப்படையில் முன்னுரிமை சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் அடிப்படையில் தான் உங்களுக்கு மார்க் ப்ரொவைட் பண்ணுவாங்க. இந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு பணி நியமனம் வரும். அப்புறம் நிறையா பேர் எந்த அட்ரஸ்க்கு இந்த ஃபார்மை அனுப்பணும்னு பார்த்துருக்கீங்க, கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அது பார்த்தீங்கன்னா உங்கள் மாவட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தில் போய் நீங்கள் நேராக கூட கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் அப்ளிகேஷன்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும்னு, அந்த அட்ரஸுக்கு பார்த்து அனுப்பிக்கோங்க. அப்படி எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா மட்டும் அந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். அது மாதிரி போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்னா என்ன நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அது தனியாக செப்பரேட் வீடியோ போட்டிருக்கோம். மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டும் கேட்டுகிட்டே இருக்கீங்க, அதுக்கும் தனியாக வீடியோ போட்டிருக்கோம், பாருங்கள். அப்படியே மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் உங்களுக்கு கிடைக்கலனா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் வாட்ஸ்அப் அனுப்பி விட்றேன். வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம